ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான பஞ்சாப் டிஷ் கடி, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். பீர்க்கங்காயில் வந்து நீர் சத்து, நார் சத்து ரொம்ப இருக்கிறதால இது ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. இது வந்து சுகரை கண்ட்ரோலில் வைக்கவும் யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம டெய்லி பச்சையாக ஜூஸ் போட்டு குடித்தோம்னா காலையில் வெறும் வயிற்றுல சுகரையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இப்போ பீர்க்கங்காவோட ஆடையை சீவிட்டு அந்த பீர்க்கங்காவோட சொலையை வந்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். அந்த துருவின பீர்க்கங்காவை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நல்லா மெலிசாக சீவின ஒரு வெங்காயம் அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஓமம் கையால் நல்லா பொடிச்சு அதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக, மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 2 ஸ்பூன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிகமாக காரம் வேணால் இன்னும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கடலை மாவு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் 2 கப் அளவு கடலை மாவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பீர்க்கங்காவிலே வந்து தண்ணி நிறைய இருக்கிறதால வந்து அதிலே மிக்ஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ண மிக்ஸை வந்து போண்டா மாதிரி கிள்ளி போட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி பால்ஸ் மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த போண்டா வந்து நம்ம தனியாகவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் எது வேணாலும் போட்டு செய்யலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்தையும் போண்டா போட்டு எடுத்து வச்சாச்சு. கடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் அளவுக்கு தயிர், மீடியம் சைஸ் கப்பு 2 கப் தயிர், 2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவையும் நம்ம இடிக்கல்லில் வச்சு நல்லா நைஸாக இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து தனியா, அதையும் வந்து இடிக்கல்ல முதல்ல பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா. இதோட தனியாவோட ஃப்ளேவர் தான் வந்து இதில் சூப்பராக இருக்கும். தனியா போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு
தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக ஓமம் கையால் நுணுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடல மாவு சேர்த்ததால வந்து கட்டி கட்டியாக ஆகும். அந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆகாத அளவுக்கு நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா விஸ்க் இருந்தாலும் அதாலேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டியாலேயும் மிக்ஸ் பண்ணாலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயை வச்சு அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து பொரியும் போது வந்து அதில் ஜீரகம், கருவேப்பிலை, வெந்தயம் 4 அதையும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வந்து பொரியும் போது வெந்தயத்தோட வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அதில் வந்து நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து முக்கியமானது வந்து இந்த கடி தான். இந்த கடியோட ஃப்ளேவரு டேஸ்ட்டு தான் நமக்கு இந்த டிஷ்ஷில் மெயினு. கடி வந்து ஊற்றி நல்லா கரண்டியால் கலக்கி விடலாம். கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா தேவையான தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டுட்டு கரண்டி எடுக்காமல் நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மோர் வந்து திரிஞ்சு வராத இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வரும்போது வந்து அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க போண்டாவை அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். போண்டா போட்டு நல்லா கொதித்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் நம்மளோட பஞ்சாபி கடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருக்கும். அந்த பீர்க்கங்காய் அதோடய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.